அருள் புரிவாய் நீயே ஆண்டவானே,
அருள் புரிவாய் நீயே ஆண்டவனே,
அருள் புரிவாய் நீயே ஆண்டவானே. தில்லை அம்பலத்தாடிடும் ஆண்டவனே தாண்டவமே.
அருள் புரிவாய் நீயே ஆண்டவனே.
எடை என்பால் என் மேல் கோபமோ, ஏழை என்பால் என் மேல் கோபமோ, எப்பிழை செய்தேன் எனிந்த ஜலமோ. நிதம் நிதம் என்னுடை தொழுவது பாவமோ,
ஆ
நிதம் நிதம் என்னுடை தொழுவது பாவமோ. நிர்மல வடிவானவனே நீதியின் சுட தந்தவனே.
அருள் புரிவாய் ஆண்டவனே, ஆண்டவனே.
சிவாய நமகே, சிவாய நமகே, சிவாய நமகே. ஜமதக்கிற முனிவருக்கும் ரேணுகாம்பாள் என்று சொல்லப்பட்ட அம்மையாருக்கு மகனாக பிறந்தவன் இளையவன். என் பெயர்தான் ராமன். இந்த இளமை பருவத்திலே சிவனை காண வேண்டும் என்று பெற்ற தாய் தந்தையிடம் விடைபெற்று இமாசலம் வந்தடைந்தோம். ஆம், ஈசனை குறித்து ஐம்புலங்கள் ஒருங்கிணைத்து சிவா சிவா என்று வணங்கினால் எப்படி நம் பக்திக்கு மனமிறங்கி வருவார் அருணாகர கடவுள். வணங்குகின்றேன் ஆண்டவனை. ஓ அம்மையே அப்பா ஒபிராமணியே, பொய்மையே பெருக்கி புடுதலை அணிந்த நேச.
ஆ ஆ
செம்மையே சிவ சிவா விஸ்வநாதா நாதா. ஓம் நமச்சிவாய வாழ்க, ஓம் நமச்சிவாய வாழ்க.
நமச்சிவாய வாழ்க.
ம்
பக்தா, கண் திறந்து பார். நீ கோரிய கருணாகர கடவுள் உன் கண் முன்னே காட்சியளித்திருக்கிறேன். கண்ணை திறந்து பாரப்பா.
ஆஹா, எம்பெருமானே, என்ன காட்சி இது, என்ன காட்சி! இக்காட்சியை காண வேண்டும் என்று எத்தனை நாட்கள் தவம் இருந்தேன் மகாகவி. என் மீது கருணை பிறந்ததா கருணாகர கடவுளே, கருணை பிறந்ததா கருணாகர கடவுளே. அழகிய திருநீரு தோன்றி அரவமே மாறி தாங்கி அருளதை புரிய வந்த
ஐயனே நீலகண்டா ஆ ஆ ஆ ஆ
வெண் பிறசடையில் தாங்கும், வெண் பிறசடையில் தாங்கும் விமலனேனின் கோலம் கண்டேன். சங்கரா
சக்கராருள வேண்டும் ஜனாதரா போற்றி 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 போற்றி.
மலைமகள் இடையில் தோன்றும், மலைமகள் இடையில் தோன்றும் ஆண்மழுவோடு கங்கை இடகையில் தோன்றும் சக்தி சிவ சிவா விஸ்வநாதா.
ஆ
இரு கரம் யான் தொழுதேன், இணையடி தாழ் பணிந்தேன் ஈசா.
ஈசா ஈசா
கதிர்மதி கங்கை தன்னை அணிந்தவனியே காலனை என்று காலால் உதைத்தவன்.
உதைத்தவன் நீயே.
கதிர்மதி கங்கை தனை அணிந்தவனியே காலனை என்று காலால் உதைத்தவள் நீயே. கைலை வாயீசாம் ககனகள்
சபேசா
கைலை வாயீசாம் ககனகள் கரமதை கூப்பி நின்றேன்
கனக சபேசா கரமதை கூப்பி நின்றேன்
கரமதை கூப்பி நின்றேன் காத்திடும் சர்வேசா
ஈசா ஈசா.
சர்வேசா. மக்கன் படைத்த முதல்வா, மூ உலகார் போற்றும் தலைவா, பாம்பணிந்த தோளா, பரமதயாளா, உமா மகேஸ்வரா, கெங்காதரா, பரம்பொருளே, இத்தனை நாட்கள் உம்மையை இடைவிடாமல் யான் தொழுதேன். எதற்கு தெரியுமா? நான் கேட்கும் வரத்தை தலைந்து கொடுப்பாயா?
என்ன காரணம்?
வரம்.
முதல் நீய முடிவு நீயே, முன் நின்று வரவழைக்கும் முக்கன் மூர்த்தி நீயே.
ஆ
பரந்ததோர் உலகில் நானும், இந்த பரந்ததோர் உலகில் நானும் பெற்ற தாயுடன் இணைந்து வாழ வரமதையருள்வாய் வல்லலே போற்றி போற்றி.
ஆ
முதலும் முடிவுமான உமா மகேஸ்வரா, இந்த பரந்த உலகிலே என்னை பெற்ற தாயோடு நான் எப்பொழுதுமே இணைந்து வாழ வேண்டும். என் தாயை விட்டு நான் பிரியவே கூடாது. அது மட்டுமல்ல, இந்த உலகில் அக்கிரமம் அதிகரித்துக் கொண்டே போகிறது. அதை தடுக்க வழி இல்லையா? இதை மட்டும் கொடுத்தால் போதும் மகாதேவா.
பக்தா, உன்னை போன்ற சிவபக்தன் இந்த உலகத்திலே பார்த்ததும் இல்லை, இனி பார்க்க போவதும் இல்லை. தாயின் மீது அளவு கொடுத்த பாசத்தை வைத்து தாயை விட்டு என்றுமே பிரியக்கூடாது என்று வரத்தை கேட்டாயே, நீ கேட்ட வரத்தை கேட்டபடியே கொடுத்தேன், பெற்றுக்கொள்.
மகிழ்ச்சி.
அது மட்டுமா, இவ்வுலகத்திலே அதர்மம் தழைக்கிறது, தர்மம் நிலைக்கவில்லையே, அதை தடுக்க வழி இல்லையா என்று கேட்டாயே.
ஆம்,
இதோ இந்த பரமன் அருளால் பரசு என்ற ஆயுதத்தை உனக்கு பரிசாக தருகிறேன், பெற்றுக்கொள்.
மகாதேவா,
ம்
இந்த பரசு என்ற ஆயுதம் என்ன செய்யும்?
கம்முனுங்கம்மா. இந்த பரசு என்ற ஆயுதம் அதர்மத்தை அழிக்கும், தர்மத்தை நிலைநாட்டும் அப்பா.
பேஷ். ஆஹா, இன்னும் என்ன?
அது மட்டுமா? இளம் பிராயத்தே உனக்கு உன்னை பெற்றோர்கள் வைத்த பெயர் என்ன?
ராமன்.
ராமன் என்று பெயரிட்டார்கள். இந்த பரமன் அருளால் பரசு என்ற ஆயுதத்தை நீ பெற்றதனால் இன்று முதல் பரசு ராமன் என்றே உன் பெயர் விளங்கட்டும்.
சிவா சிவா சிவா. ஆஹா, தன்னி நானே, தன்னி நானே ஆண்டவா, தன்னி நானே. இளமை பருவத்திலே எனக்கு வைத்த பெயரோ ராமன். இந்த பரசு என்ற ஆயுதத்தை நான் பெற்றதால் இன்று முதல் பரசுராமன் என்று பெயர் வழங்கட்டும் என்று பகவான் கூறிவிட்டார். ஆம், இந்த உலகில் எங்கெங்கே அக்கிரமம் தோன்றுகிறதோ அங்கெல்லாம் புறப்படுவேன், அக்கிரமத்தை அழிப்பேன், நீதியை நிலைநாட்டுவேன். வரம் பெறச் சென்ற பிள்ளை காணவில்லை என்று ஏக்கத்தோடு காத்திருப்பார் என்னை பெற்றவர்கள். சந்திக்கின்றேன். அம்மா, அப்பா,
என் சுவாமியின் சிவபூஜைக்கு ஒவ்வொரு நாளும் இந்த பத்மதடாகத்திற்கு வந்து குளித்துவிட்டு கரையேறி வந்து மணலால் குடமெடுத்து செல்வேன். இன்றும் குளித்துவிட்டு வந்து விட்டேன். மணலால் குடமெடுத்து அந்த குடத்திலே ஜலம் எடுத்துக் கொண்டு போகலாம். ஓம் நமச்சிவாய நமக. மணலாலே குடம் எடுக்க சிவபெருமானே சிவபெருமானே மங்கை நான்.
நான் தான் கந்தர்வன். அறுபதாயிரம் பெண்களை திருமணம் செய்தவன். என் மனைவிமார்களோடு இந்த புஷ்பவானத்தில் ஆகாயத்தில் வலம் வருகிறேன். நானே அழகன், நானே அழகன்.
ஆஹா, இது என்ன ஆச்சரியமாக இருக்கிறது! ஒரு அழகு பொருந்திய வாலிபனானவர் தன்னுடைய மனைவிகளோடு ஆகாயத்திலே புஷ்ப விமானத்தில் செல்லுகிறார். அவர் அங்கே செல்லும் காட்சியானது இந்த நீரில் எவ்வளவு தெல்லம் தெளிவாக தெரிகிறது. அடடா, என்ன அழகு, என்ன அழகு! அவருடைய மனைவியெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள் இப்படிப்பட்ட அழகான புருஷனை மணந்து கொண்டு அன்பாக உல்லாசமாக செல்லுகிறார்களே. உலகத்தில் இப்படியும் ஒரு ஆணழகன் இருக்கிறாரா? பேரழகு படைத்தவராக இருக்கிறாரே. அடடா, ஆ, என்ன இது? சற்று நேரத்தில் என் மனதிலே ஏதேதோ எண்ணங்கள் தோன்றிவிட்டதே. சிவ சிவா சிவ சிவா சிவா. என் சிந்தையை மறந்து ஏதோதோ சற்று நேரத்தில் என் எண்ணத்திலே எண்ணங்களை ஓட வைத்து விட்டேனே ஆண்டவா. சரி, நாம் வந்த வேலை கவனிக்கலாம். ஓம் நமச்சிவாய நமக. மணலாலே குடம் எடுக்க சிவபெருமானே சிவபெருமா.
கடவுளே, ஆண்டவா, என்ன சோதனை! தினமும் வருவேன், பத்மதராகத்திலே குளித்துவிட்டு கரையேறி மணலால் குடம் எடுப்பேன். ஒவ்வொரு நாளும் மணலால் புது புது குடமாக திரண்டு வரும். இன்று ஏனோ மணலால் குடம் வரவில்லையே. கடவுளே, நான் என்ன தவறுகள் செய்திருந்தாலும் என் பிழையை பொறுத்தருள வேண்டும். மணலால் குடம் உருவாக வேண்டும். இறைவா, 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 சுவாமி, ஆண்டவா, ஐயா, சுவாமி, இறைவா, ஐயா!